மெனோபாஸ் காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பிறப்புறுப்புகளில் உண்டாகக்கூடிய வறட்சித்தன்மை, வெஜைனல் ட்ரைனஸ் நம்ம சொல்லுவோம். இந்த வெஜைனல் ட்ரைனஸ் வந்து எதனால் உருவாகுது, இதனால் அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் உண்டாகிறதோ இல்லை அந்த பகுதிகளில் புண்கள் உண்டாகி வெள்ளைப்படுதல் மாதிரியான பிரச்சனைகள் உண்டாகிறதோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த வெஜைனல் ட்ரைனஸை சரி செய்யக்கூடிய ஐந்து மூலிகைகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி எதனால் இந்த வெஜைனல் ட்ரைனஸ் வந்து உருவாகுது அதை பற்றி நம்ம தெரிஞ்சுப்போம்.
டாக்டர் ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ மெனோபாஸ் காலகட்டத்தில் பெண்களோட உடம்புல ஹார்மோன் சம்பந்தமான மாற்றங்கள் வந்து நடக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் அளவு வந்து குறையும். ஸோ இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அளவு வந்து குறையிறதுனால நம்மளுடைய பிறப்புறுப்பு பகுதியில், அதாவது அந்த விஜைனல் ஏரியாவில் இருக்கக்கூடிய திக்னஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய சுரப்புத்தன்மையும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி குறையிறதுனால அங்கே ஒரு வறட்சி தன்மையும் வந்து உண்டாகும். இன்னும் நிறைய பெண்கள் அந்த காலகட்டத்தில் ஸோ ஒரு சில எக்ஸ்டர்னல் வாஷ் வந்து யூஸ் பண்ணும்போது இல்லை அதிக காரமான சோப் வகைகளை யூஸ் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய பிஹெச்சில் வந்து மாற்றங்கள் உருவாகிறதுனால ஈஸியாக வெஜைனல் இன்ஃபெக்ஷனோ இல்லை யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனோ வந்து அதிகமாக வரக்கூடிய ஒரு காலகட்டம். இது மட்டும் இல்லாமல் அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான உதிரப்போக்கு வந்து இருக்குது. தொடர்ந்து ரொம்ப நாள் வந்து நம்ம பேட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதனால் உண்டாகக்கூடிய இரிட்டேஷன் இல்லை இதனால் ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து நம்ம வெஜைனல் ஏரியாவில் இருக்கும் பொழுது ஸோ அதுவும் வந்து அடிக்கடி நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து எடுத்துக்க ஆரம்பிக்கிறோம். ஆன்டிபயோட்டிக்ஸோட வேலை என்ன அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கிருமிகளை வந்து அழிக்கிறது தான். ஸோ நம்மளுடைய இந்த பிறப்புறுப்பு பகுதிகளையும் சில நல்ல கிருமிகள் வந்து இருக்கும். ஸோ அந்த கிருமிகளையும் வந்து இது சேர்த்து அழிக்கும் பொழுது நமக்கு ரிப்பீட்டடாக வெஜைனல் ரீஜியனில் ஒரு ட்ரைனஸ் வந்து உருவாகிறதோ இல்லை இன்ஃபெக்ஷன் உண்டாகிறது, வெள்ளைப்படுதல் மாதிரியான பிரச்சனைகள் வந்து உண்டாகிறத பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த டெலிவரி சமயத்தில் கர்ப்பப்பை வாயில் வந்து ஏதாவது புண்கள் வந்து உண்டாகிருக்கலாம், இல்லை வந்து அந்த வெஜைனல் ரீஜனில் ஏதாவது ஒரு கீறல் உண்டாயிருக்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து நாட்கணக்கில் வந்து உங்களுக்கு உள்ளேயே இருந்து ஒரு நாற்பது வயதுக்கு மேலே ஒரு மெனோபாஸ் காலகட்டத்தில் அங்கே புண்கள் வந்து உண்டாகி அதனால் ஒரு ட்ரைனஸ் வந்து உருவாகலாம். இல்லை ஒரு சில பெண்களுக்கு வந்து இதனால் வந்து உங்களுக்கு ஒரு வெள்ளைப்படுதல் மாதிரியான பிரச்சனை, அந்த வெள்ளைப்படுதல் வந்து அதிகப்படியான ஒரு ஸ்மெல்லோட வந்து இருக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் அந்த வெஜைனல் ட்ரைனஸ்க்கு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இது ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனையாக இருந்தாலும் கூட மன அழுத்தம் வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா அந்த வெஜைனல் ஏரியாவில் ட்ரைனஸை இது அதிகப்படுத்தும். இன்னும் சில பெண்களுக்கு அந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் வந்து வீக்காக இருக்குது அப்படின்னா அங்கே ப்ராப்பரான பிளட் சர்க்குலேஷன் இருக்காது. ஸோ இது முக்கியமாக டெலிவரிக்கு அப்புறமா அடிவயிற்று தசைகள் வந்து பலகீனமாகிறது, நம்மளுடைய பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் வந்து வீக் ஆகிறது, இதனால் ப்ராப்பரான ஒரு பிளட் சர்க்குலேஷன் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வெஜினல் ட்ரைனஸ் வந்து உருவாகலாம். இந்த மாதிரியான காரணங்களால் வெஜினல் ரீஜனில் ட்ரைனஸ் உருவாகுது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து மூலிகைகளை உணவாகவும் மருந்தாகவும் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதில் முதல்ல வந்து நீங்கள் நெல்லிக்காய் வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த நெல்லிக்காய் அப்படிங்கிறது பெஸ்ட்டு ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கிறது. அதே மாதிரி வந்து இது நம்ம உடம்புல இந்த ஹார்மோன் சம்மந்தமான விஷயங்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாக மாற்றம் உண்டாகிறதுக்கு நம்ம உடம்புல வயதாகக்கூடிய ஒரு தன்மை உருவாகிறது தான் மிக முக்கியமான காரணம். ஸோ நெல்லிக்காய்ங்கிறது ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி சத்து அப்படிங்கிறது நம்மளுடைய உடம்புல கொலாஜன் உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வெஜைனல் ரீஜியனில், அதே மாதிரி நம்மளுடைய யூரித்ரான்னு சொல்லக்கூடிய சிறுநீர் பாதையில் இங்கே இருக்கக்கூடிய கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கிறதுனால அங்கே வந்து கொஞ்சம் ஈரத்தன்மையோடு வந்து இருக்கும். இதனால் உங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸோ ட்ரைனஸோ அதிகமாக வராமல் தடுக்கலாம். ஸோ இந்த நெல்லிக்காயை நீங்கள் வந்து ஜூஸ் மாதிரி உருவாக்கி நீங்கள் வந்து சாப்பிடலாம். ஸோ பெரிய நெல்லிக்காய் காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் வந்து ஜூஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த வெஜினல் ட்ரைனஸை ஓரளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சதாவரி. இந்த சதாவரி அப்படிங்கிறது ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் வந்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நல்ல குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகையும் வந்து கூட. இந்த சதாவரி வந்து நீங்கள் சூர்ணமாக்கி பாலோடு சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா சதாவரி நெய் வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஸ்ரீகேர் கிருத்தம் வகையான மருந்துகளை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவும் வந்து அந்த வெஜினல் ட்ரைனஸை வந்து உங்களுக்கு குறைக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வகந்தா, இந்த அமுக்ரா மூலிகை. இந்த அமுக்ரா அப்படிங்கிறது வந்து ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து நம்ம உடலுக்கு வந்து நல்ல ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸை வந்து கொடுத்து ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால நம்ம அமுக்ரா வந்து பாலோடு சேர்த்து வந்து எடுத்துக்கும் போது இந்த வெஜினல் ட்ரைனஸும் வந்து குறையும். ஸோ அதே மாதிரி தான் நமக்கு இந்த வெறும் நெய் அப்படிங்கிறது காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பசு நெய் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது ஸோ அதில் இருக்கக்கூடிய பியூட்ரேட் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நம்ம உடம்புல ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸோட அளவை வந்து அதிகப்படுத்தும், ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக வச்சுக்கும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்களான ஏடிஇகே இதனோட அளவை வந்து அதிகப்படுத்துறதன் மூலமாக நம்மளுடைய வெஜினல் ட்ரைனஸையும் வந்து குறைக்குது, ஹார்மோன்ஸையும் வந்து பேலன்ஸாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா லவங்கப்பட்டை தேநீர் வந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறது நல்லது. அதாவது இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சுட்டு அந்த தண்ணீரை காலையில் வந்து நம்ம வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம்ம பாடிக்கு தேவையான ஈஸ்ட்ரோஜன் அளவையும் வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸே வந்து ஒரு நல்ல ஒரு ஜெல்லி கைண்ட் ஆஃப் திங்காக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம பாடியில் மியூக்கஸ் செக்ரேஷனை வந்து அதிகப்படுத்தும். ஸோ நம்ம வெஜைனல் ரீஜன்லேயும் மியூக்கஸ் செக்ரேஷனை வந்து அதிகப்படுத்துறது மூலமாக இது வெஜைனல் ட்ரைனஸை வந்து குறைக்கும். ஸோ நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் அவங்களுடைய பிறப்புறுப்பு பகுதியில் ட்ரைனஸ் இருக்குது அப்படின்னா அதனால் அவங்களுக்கு அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வந்து உண்டாகிறது, தாம்பத்திய வாழ்க்கையில் வந்து அதிகப்படியான வலிகள் வந்து உண்டாகிறது. இன்னும் சொல்ல போனீங்க அப்படின்னா அந்த ட்ரைனஸ் இருக்கிறதுனால அவங்களுக்கு இறுக்கமான ஆடைகள் அணிகிறதே ரொம்ப வந்து சிரமமாக வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளோட அடிக்கடி அவங்களுக்கு இன்ஃபெக்ஷனும் வருதுன்னா நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையும் இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா நல்ல ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது.
அதில் நீங்கள் எள்ளு வந்து எடுத்துக்கலாம், அதே மாதிரி ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து எடுத்துக்கலாம், நட்ஸ் வகைகள் வந்து நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம். மூலிகைகளாக பயன்படுத்தணும் அப்படின்னா நெல்லிக்காய் வந்து பயன்படுத்துங்க, சதாவரி பயன்படுத்தலாம், அமுக்ரா வந்து பயன்படுத்தலாம், லவங்கப்பட்டை தேநீர் வந்து எடுத்துக்கலாம், வெறும் பியூர் கீ வந்து நம்ம காலையில் வெறும் வயிற்றுல வந்து எடுத்துக்கலாம். இந்த அஞ்சு விஷயங்களோட நல்ல ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது இந்த பிறப்புறுப்பு பகுதியில் உண்டாகக்கூடிய வறட்சித்தன்மையை நம்ம வந்து சரி செய்யலாம். ஸோ நாற்பது வயது மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து உண்டாகுது. அதில் இந்த வெஜினல் ட்ரைனஸும் ஒன்று. ஸோ இதனால் நிறைய பிரச்சனைகள் குடும்பத்துலேயும் வந்து உண்டாகும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த உணவு முறை மாற்றங்களையும் வாழ்வியல் முறை மாற்றங்களையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒருவேளை எனக்கு இந்த கீ எல்லாம் ப்ரிப்பேர் பண்ண முடியல அப்படின்னா ஸ்ரீகேர் கிருத்தம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதுவும் இந்த வெஜினல் ட்ரைனஸை போக்குறதுல ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வெஜினல் ட்ரைனஸ் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது எந்த அளவுக்கு குடும்பங்களில் பாதிப்பை உண்டாக்குது, இதற்கான காரணங்கள் என்ன, ஸோ மூலிகைகள் என்னென்னலாம் வந்து எடுத்துக்கலாம், என்னென்ன உணவுப் பொருட்கள்லாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.